மகிஷாசுரனின் தங்கை மகிஷி பிரம்மனிடம் கடுமையான தவம் செய்து அரிய வரம் பெற்றாள். அந்த வரத்தின் பலத்தால் அவள் தேவர்களை அடக்கி அவர்களின் உலகையே அச்சத்தில் ஆழ்த்தினாள். தேவர்கள் துன்புறுத்தப்பட்டு தீர்வு காண சிவபெருமானையும் விஷ்ணுவையும் நாடினர். சிவபெருமானின் சக்தியும் விஷ்ணுவின் மோகினி அவதாரமும் இணைந்து ஒரு தெய்வீக குழந்தை உருவானது. அதுதான் பின்னர் உலகம் அறிந்த மணிகண்டன். பம்பை நதிக்கரையில் கழுத்தில் சிறிய பொன் மணி அணிந்த அந்த குழந்தை பொன்னிறத் தோற்றத்துடன் புனித ஒளி வீசிக் கிடந்தது. வேட்டையாட வந்த பந்தள மன்னன் ராஜசேகரன் அந்த அதிசயக் குழந்தையை கண்டெடுத்தார். அவனை அரண்மனைக்கு அழைத்து வந்து மணிகண்டன் என பெயரிட்டார். மணிகண்டன் பந்தள நாட்டின் சிறந்த இளவரசனாக வளர்ந்தார். ஆனால் அரசி தனது சொந்த மகனுக்கே அரியணை வேண்டும் என கபடம் செய்தாள். வயிற்று வலி என நாடகமாடி புலிப்பால் கொண்டு வர வேண்டும் எனக் கூறி மணிகண்டனை காட்டிற்குள் அனுப்ப திட்டமிட்டாள். தாயின் நோயை தீர்க்க இருமுடி சுமந்து அடர்ந்த காட்டிற்குள் புலிப்பால் தேடி மணிகண்டன் புறப்பட்டார். அங்கு அவனை தடுத்த மகிஷி தனது அசுர சக்தியால் போரிட்டாள். ஆனால் மணிகண்டன் தனது வீரத்தால் அவளை வீழ்த்தி அவளுக்கு மோட்சமளித்து அவளது துன்பத்தை முடிவுக்குக் கொண்டு வந்தார். அந்த நேரத்தில் இந்திரன் புலியாக மாறி மணிகண்டன் புலி மீது அமர்ந்து பந்தள நாட்டிற்குள் நுழைந்தார். அந்த அதிசயக் காட்சி ஊரையே மிரளச் செய்தது. அவதார நோக்கம் நிறைவேறியதும் மணிகண்டன் பொன்னம்பல மேட்டில் தவம் இருக்க முடிவு செய்தார். பதினெட்டு புனித படிகள் ஏறி யோக நிலையில் அமர்ந்து நித்திய பிரம்மச்சாரியாக ஐயப்பன் இன்று வரை அருள்பாலிக்கிறார்.